மாடு மேய்க்க போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க மாடு மேய்க்க போகலாம். தினம் காலையில் எட்டு மணிக்கெலாம் மேய்ச்சலுக்கு பிடிச்சி மாட்டை கட்டிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகிடுச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புழுதாரில் வேறு தண்ணி இல்லை. மாடு எப்போதுமே மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு தான் மேய்ச்சலுக்கு போகும். இன்றைக்கி தண்ணி காட்டுவோன்னு பார்த்தா தண்ணி வேறு இல்லாமல் போயிடுச்சு. சரின்னு போய் மோட்டரில் போட்டு தண்ணி பிடிச்சிட்டு வரலான்னு போனால் கரண்டு வேறு இல்லாமல் போச்சு. என்னடா நம்மளுக்கு வந்த சோதனை மாதிரி ஆகிப்போச்சு. கரண்ட் வர ஒம்பது மணி ஆகி போயிடுச்சு. கரண்ட் வந்ததுக்கப்புறம் மோட்ரு போட்டு தண்ணியை கொண்டாந்து குழுதாடியிலலாம் ஊற்றிட்டு காட்டினா குடிக்க மாட்டேங்குச்சு. க தவிடு இல்லாமல் தான் என் கன்றுக்குட்டி மூணும் குடிக்க மாட்டாது. அதுக்கப்புறம் தவிடு மேலாக தூவிட்டோன்னா குடிச்சிருச்சு. சாயந்தரம் குடிச்சிக்கலாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு நானும் கிளம்பிட்டேன். பெரிய கன்றுக்குட்டியை மட்டும் பிடிச்சிட்டு போனோம்னா சின்ன கன்றுக்குட்டி ரெண்டுமே பின்னாடியே வந்துடும். கன்றுக்குட்டிலாம் நெட்டில் விட்டு கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க கயிறை பூரா அள்ளிட்டு கிளம்பிட்டேன் நானும். பின்னாடியே அது ரெண்டும் வந்துச்சு. வரையிலே சின்னது ரெண்டும் சண்டை போட்டு வேற கிடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா நான் தான் முன்னாடி போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு கிடக்கு. அப்போ யாராவது ஒரு ஆள் முன்னாடி வாங்க நீங்கள் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை விலக்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்ந்துச்சு. மேய்ச்சலுக்கு வரையிலையும் வீட்டுக்கு போகையிலையும் மட்டும்தான் நான் தான் முன்னாடி போவேன் ரெண்டும் சண்டை போட்டு கிடக்கேன். ஆனால் மேயிற இடத்துல இந்த சின்ன கன்றுக்குட்டியை காணாட்டி இந்த இங்கே போகிற செவலை வந்து காணோம்னு தேடிட்டே திரியும். அதை பார்த்து கண்ணு முன்னாடியே மேய்ஞ்சா தான் அதுவும் மேயும். இல்லாட்டி கொஞ்சம் மரவாக கொண்டு போய் கட்டிட்டோம்னா மேயவே மேயாது, அதை தேடிக்கிட்டே தான் திரியும். அவ்வளோ ஒரு பாச மலர்கள் ரெண்டு பேருமே. அந்த பெரிய கன்றுக்குட்டி இந்த சின்ன ரெண்டையும் தேடாது, இந்த சின்னது ரெண்டும் பெருசையும் தேடாது. ஆனால் இவங்க ரெண்டும் உடன்பிறா சகோதரிகள் மாதிரி ஒன்று விட்டுட்டு ஒன்று இருக்க மாட்டாங்க ரெண்டு பேரும். அவ்வளோ ஒரு பாச மலர்கள். எப்போதுமே மாட்டு எல்லாத்தையுமே தென்னந்தோப்புக்குள்ளே தான் கட்டுவோம். தோப்புக்காரங்க சொல்லிட்டாங்க, மாமரத்துக்குள்ளேயே கொண்டாந்து கட்டுங்கப்பா, இனி மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு, நீ உழுதுருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு வாரம் ஆகும் உழுவுறதுக்கு, அதுக்குள்ளேயும் மாட்டை கொண்டாந்து கட்டி மேய்ங்க, புல்லாம் வேஸ்ட்டாக தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் உள்ளே கொண்டாந்து கட்டியாச்சு. சின்ன கன்றுக்குட்டி ரெண்டையும் பக்கத்தில் கட்டினா தான் ஒருத்தர் ஒருத்தர் காணாமல் தேடிக்கிற மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போனால் இது மாமரத்தை தேடி போகுது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாங்காய் தேடி திரியுது. ஐயய்ய மாங்காலாம் இல்லை, வா நீ புல்லு மேய்த்துக்க அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போய் அந்த கன்றுக்குட்டி பக்கத்துலேயே நானும் கட்டிட்டேன். ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறீங்க, ஒருத்தர் ஒருத்தர் காணாமல் தேடாதீங்க, பேசாமல் மேய்ங்கன்னு சொல்லிட்டேன் நானும். மாமரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாதை ஃபுல்லாகவே வெட்டி போட்டிருந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தா நீ உழுக போகிறாங்கல்ல, அதுக்காண்டி கீழே தவண்டு கிடந்த வாதை எல்லாமே வெட்டிட்டு கீழே ரொம்ப தணிஞ்சு கிடக்கிற வாத்தெல்லாம் ஒரு குச்சியை வச்சு முட்டு கொடுத்து வச்சுருந்தாங்க. அப்படியே சரி அப்படியே போட்டு போனாலும் நம்ம மாடுகள்லாம் சிக்கிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு பக்கத்தில் கிடந்த அந்த வெட்டி போட்ட மாந்தோகை எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி ஓரமாக குமிக்க ஆரம்பிச்சிட்டேன் நானும். கொஞ்சமாக தான் இருக்குன்னு பார்த்தா அள்ள அள்ள வந்துக்கிட்டே இருக்குது, குறைஞ்ச மாதிரியே தெரியலை. சரி அள்ளினது அள்ள ஆரம்பிச்சிட்டு பூராத்தையும் ஒரு வழியாக அள்ளி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காடு சுத்தமான மாதிரி இருக்கும், நம்ம மாடு ஒழுங்காக மேய சிக்கிக்கிறாம அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓரமாக அள்ளி போட்டுட்டேன் பூரா மாதிரியுமே. சின்ன கன்றுக்குட்டி ரெண்டையும் கட்டிட்டு வர்றதுக்குள்ளேயும் பெரிய கன்றுக்குட்டி வேறு என்னை காணோம்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. இரு இரு வரேன் இந்த கன்றுக்குட்டியெல்லாம் கட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த மாடை பிடிக்க கிளம்பிட்டேன்.
அப்படியே சின்ன கன்றுக்குட்டியை பார்த்தா அதுவும் நல்லா மேய ஆரம்பிச்சிச்சு. சரி சரி மேயி, நான் அந்த கன்றுக்குட்டியை கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்து அந்த மேட்டில் ஏறி சர்ருன்னு என்னையவே இழுத்துக்கிட்டு இறங்க ஆரம்பிச்சிருச்சு. பையன் பொறுமையாக போ, நானும் விழுந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறக்கியாந்துட்டு அது தோப்புக்குள்ள. இந்த மாட்டை வர வர இழுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் சரி நீ உனக்கு முக்கணாங்கயிறு குத்தி ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் முக்கணாங்கயிறு குத்தியாச்சு. முக்கணாங்கயிறு குத்துனதுலேருந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிச்சு. நான் கிட்டத்தில் போனாலுமே என்னை பார்த்தோன்னா பயப்படுவோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூக்கணாங்கயிறு வந்து குத்துனதுலேருந்து கொஞ்சம் அடிக்கு ஒருக்கா அப்படியே திருப்பி திருப்பி விடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அந்த வேலையை நான் தான் பண்ணுவேன். அதனால தான் கொஞ்சம் என்னை பார்த்தோன்னே கொஞ்சம் வெறிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் புண்ணு ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த மூக்கு சுண்டியும் கழட்டணும். அது வரைக்கும் இந்த மூக்கு சுண்டி அப்படியே தான் இருக்கும். இல்லாட்டி ரொம்ப இழுக்க முடியாமல் போயிடும். மூக்கணாங்கயிறு குத்துனதுக்கப்புறம் தான் மாடு பார்க்குறக்கு ஒரு அழகாக தெரிஞ்சிச்சு. அப்படியே இந்த மாடு கட்டின இடத்துலயே பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாடு கிடந்துச்சு. அள்ளி ஓரமாக போட்டுறோம்னு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கையிலே அதுக்குள்ளேயே அங்கே ஒரு குச்சியில் கடந்து கயிற்றெல்லாம் சிக்கிருச்சு இந்த மாடு. இந்த வேலை தானே நீ முதல்ல பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கட்டிட்டு அஞ்சு நிமிஷம் ஆகலை அதுக்குள்ளேயும் சிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சிக்கியிருந்த குச்சியை எடுத்து விட்டுட்டு பேசாமல் மேய்ங்க நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடெல்லாம் கட்டி விட்டுட்டு நானும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன்.